ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஆட்டு இறைச்சி பொரித்து கறி வைக்க போகிறேன். அது எப்படி செய்வோம்னு பார்ப்போம். அதுக்கு நான் இப்போ ஆட்டு இறைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஆட்டு இறைச்சி, மற்றது அதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, ஏலக்காய், சின்ன சீரகம், வெந்தயம், பெருஞ்சீரகம் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இது இவ்வளவும் தாளிக்க போட மாட்டேன். கொஞ்சம் வறுத்து பவுடராக்கி கடைசியாக கறிக்கும் போடுறதுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன். எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுக்கிறேன். உள்ளி, இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை, மற்றது தூள், மஞ்சள் தூள், மற்றது உப்பு. இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம். இனி நான் வந்து இதை கழுவோணும். மஞ்சளும் உப்பும் போட்டு வச்சுக்கிறேன். இதுக்குள்ளே போட்டு இதை கழுவி வெட்டி எடுக்கணும். வெட்டி போட்டு காட்டுறேன் பாருங்க. எல்லாம் வெட்டியாச்சு. இஞ்சியும் இஞ்சி பூண்டு நீங்கள் பேஸ்ட்டாக கூட இடிக்கலாம். நான் சும்மா குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன். மற்ற எல்லாம் வெங்காயம் எல்லாம் வெட்டியாச்சு, இறைச்சியும் வெட்டியாச்சு. இதுக்குள்ள கொஞ்சம் உப்பு போடணும். கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து ஒரு 5 நிமிஷம் ஊற விடுவோம். உப்பு போட்டாச்சு. என்ன எல்லாத்தையும் கலந்து 5 நிமிஷம் ஊறின பிறகு நாங்கள் இதை வந்து பொரிக்கணும். 5 நிமிஷம் ஊற. நாங்கள் இப்போ கடைசியாக வறுத்து இடித்து போடுறதுக்கு இந்த சரக்குத்தூள் இடிக்கணும். அதுக்கு நான் இந்த இதில் இருந்து ஒரு இதழ் காணும், 2 3 ஏலக்காய், பட்டை வந்து தாளிக்கிறதுக்கு இது காணும். இதை வறுக்கிறதுக்கு பாருங்கோ. இப்போ நான் 3 ஏலக்காய், பட்டை, 2 கிராம்பு, அரை அன்னாசி பூ இதில் இருந்து எடுத்தேன் நான். மற்ற தாளிக்கிறதுக்கு தான் ஒன்று இவ்வளோ அன்னாசி பூ போடையில். மற்றது இதெல்லாம் தாளிக்க போடுறதுக்கு. மற்றது ஜாதி பத்திரி இதுவும் வறுத்து போடணும். வறுத்து போடுறதுக்கு தான் இதை எடுத்தேன் நான். இதில் இருந்து மிச்சத்தை நாங்கள் இதுக்குள்ளே போட்டு தாளிப்போம். இப்போ நாங்கள் இதை வறுப்போம். வறுத்த ஆற வச்சால் கடைசியாக கறி காய்ச்சி முடிய கடைசியாக இடித்து போடணும். அப்போ தான் வாசமாக இருக்கும். ஏலக்காய் கிராம்பு எல்லாம் போட்டு வறுக்கிறேன். பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், வெந்தயம்.
இது தாளிக்க. இப்போ இது வறுத்துட்டேன். இப்போ ஆறட்டும். இப்போ நாங்கள் சட்டியை வச்சுட்டோம், அடுப்பையும் போட்டாச்சு. இப்போ எண்ணெயை விடுவோம் பொரிக்கிறதுக்கு. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிட்டதை அளவான ஹீட்டில் வச்சுட்டு நாங்கள் ரச்சியை பொரிச்செடுப்போம். எண்ணெய் இந்த எண்ணெய் ரச்சி இப்போ பொரியட்டும், முழுக்க எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். வெயிட் பண்ணுவோம். பாருங்கோ, போட்ட ரச்சி எண்ணெய் அந்த தண்ணி பெருகி வந்தது. தண்ணி பெருகி வந்தது இதில் வீடியோவில் பதிவாகையில் தண்ணி பெருகி தண்ணியெல்லாம் வற்றி இப்போ அந்த எண்ணெயில் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இந்த ரச்சி வந்து இங்கே வெள்ளைக்காரங்கடை கடையில் வாங்கின ரச்சி தான். அது வந்து இந்த சொப்டாக இருக்கும் ரச்சி. அப்போ சாப்பிட நல்லா இருக்காது, கொஞ்சம் ஹாட்டாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அப்போ அதை பொரித்து வச்சா தான் நல்லா இருக்கும். அப்போ அதால் இந்த இறைச்சியை நான் வந்து பொரிச்சிட்டு வைக்கிறேன். அளவான எண்ணெய் விட்டு, ஆக கணக்கு எண்ணெய் விடணும் இல்லை, அளவான எண்ணெய் விட்டு பொரிய போட்டேன் நான். தண்ணி பெருகி வந்தது, தண்ணியெல்லாம் வற்றி இப்போ எண்ணெயில் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. பொரித்து வச்சா தான் இந்த இறைச்சி நல்லா இருக்கும். பாருங்கோ, இன்னும் பொரிஞ்சு வரட்டும். பாருங்கோ, இப்போ பொரிஞ்சிட்டுது. இப்போ நான் இறக்க போகிறேன். பாருங்கோ, பொரிச்சு அள்ளியாச்சு. நல்லா முறை முறப்பாக வரையில முக்கா பதம் பொரிச்சா போதும். பிறகு திருப்பி கறி வைக்க அவியும் தானே. முக்கா பதம் மட்டைக்கும் பொரிச்சு போதும். இனி நாங்கள் இதே சட்டியிலேயே அந்த ரச்சி பொரிஞ்ச அதே சட்டியிலேயே நாங்கள் இங்கே தாளிக்கிற இதெல்லாம் போடுவோம். இது எல்லாத்தையும் போடுவோம். அப்போ தான் நல்லா இருக்கும். அதே ரச்சி பொரிஞ்ச அதே சட்டிக்குள்ளே போட்டு இதை பொரிக்கலாம், இந்த வதக்கலாம். ரச்சி பொரிச்ச அதுக்குள்ளேயே தாளிக்கிறதையும் போட்டாச்சு. இப்போ இஞ்சியை போடுறேன். இஞ்சி, உள்ளி, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா போடுவேன். பாருங்க, இந்த ரச்சி பொரிஞ்சு ஊறினா அதே எண்ணெயில் நான் வந்து இதை தாளிக்கிறேன். அப்போ தான் நல்லா இருக்கும். அந்த ரச்சி பொரிஞ்சு ஊறினா அந்த எண்ணெய் அதில் செய்யும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இது ஓரளவுக்கு வதங்கினா போதும், நல்லா வதங்கணும் இல்லை. பாருங்க, ஓரளவு வதங்கிட்டுது. இப்போ நான் தூள் போட போகிறேன்.
மஞ்சளும் தூளும் போட்டேன் நான். மஞ்சள் கொஞ்சம் போட்டேன் நான், 1/4 டீஸ்பூன். தூளும் தேவையான அளவு தூள், உரைப்புக்கேற்ற தூள் போட்டு இப்போ தூள் மஞ்சள் எல்லாம் போட்டு நான் அடுப்புலேருந்து சட்டி எஞ்சால எடுத்து விட்டுட்டு இதை பிரட்டி விடுறேன். பிரட்டிட்டு தண்ணியை விடுவோம். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சுட்டு தண்ணியை விடுவோம். இதோட நான் ஒரு சின்ன ஒரு உருளைக்கிழங்கு வெட்டி போடுறேன். விரும்பினால் போடலாம், இல்லாட்டி தவிர்க்கலாம். உருளைக்கிழங்கு இறைச்சியோட சேர்ந்து அவிஞ்சு வர உருளைக்கிழங்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், கறியும் நல்ல பொலிவாக இருக்கும். அதுக்காக நான் இது போடுறேன். தண்ணி காணாதபடியே நான் கொஞ்சம் விடுறேன் தண்ணி. இப்போ உருளைக்கிழங்கு அவிஞ்சு வரட்டும். இறைச்சி பொரிச்ச இறைச்சி தானே, அப்போ இது கொஞ்சம் அவிஞ்சு வர இடையில இறைச்சியை நாங்கள் போடலாம். இப்போ இது அவிகிறதுக்காக வெயிட் பண்ணணும் உருளைக்கிழங்கு. இப்போ உப்பு கொஞ்சம் போடுறேன். இப்போ மூடி விடுவோம். பாருங்க, இப்போ நாங்கள் பொரித்து வச்ச ஆட்டு இறைச்சியையும் போடுவோம் இதுக்குள்ள. உருளைக்கிழங்கு போட்டு ஒரு 10 நிமிஷத்தால் நான் இதை போடுறேன். அப்போ சேர்ந்து அவிஞ்சு எங்களுக்கு நல்லபடியாக வரும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு முக்கால் பதம் வெந்துட்டுது. இப்போ நான் வந்து சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி பாதியாக ஒரு வெங்காயத்தை ரெண்டாக வெட்டணும். இப்படி குறுக்கு பாடாக வெட்டி இடையில போட்டால் இது வந்து அவிஞ்சூறி நல்லா இருக்கும். இருந்தால் போடுங்க, இல்லாட்டி விடுங்க, பிரச்சனை இல்லை. முக்கால் பதம் இது என்ன உருளைக்கிழங்கு அவிஞ்ச அப்புறம் இதை போட்டுட்டு நாங்கள் ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷத்தால் இந்த வெங்காயம் அவிஞ்சு வேற நாங்கள் அடுப்பு நிப்பாட்டலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போடுவோம். வெங்காயம் போட்ட வெங்காயம் எல்லாம் அவிஞ்சு வந்துட்டு பாருங்கோ. உருளைக்கிழங்கெல்லாம் அவிஞ்சிட்டுது. உப்பெல்லாம் கணக்கு சரி பார்த்து எல்லாம் போட்டாச்சு. இப்போ நாங்கள் இடித்து வச்ச தூள் போடுவோம், இந்த சரக்குத்தூள். இப்போ நான் அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். இதையும் போட்டு கலந்து விடுவோம். விட்டு ஆற விட்டு எலுமிச்சம்புளி கொஞ்சம் விடணும். பாருங்கோ, இப்போ எங்களுக்கு கறி ரெடி ஆகிட்டது. இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கோ. அந்த இறைச்சி பொரித்து வச்சு பாருங்கோ. இப்போ நான் அடுப்பு இறக்கி இஞ்சால இறக்கி வைக்கிறேன்.
இது வந்து நியூசிலாந்து இறைச்சி. இந்த வெள்ளைக்காரங்கிற கடையில் விற்கிறது. வாங்கி கொண்டு வந்து வச்சேன்னா, நாங்களும் பொரித்து வச்சா தான் நல்லா இருக்கும். பொரிக்காமல் வச்சாலும் நல்லா இருக்காது. அது நல்ல சொஃப்டான இறைச்சி. அப்போ அது கொஞ்சம் ஹாட்டாக இருந்தால் தான் சாப்பிட நல்லா இருக்கும். தமிழ் கடையில் வாங்குகிற இறைச்சி ஊர் இறைச்சி மாதிரி அது சும்மாவே வைக்க நல்லா இருக்கும். பொரித்து வச்சாலும் அது இன்னும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். எந்த இறைச்சி கிடைச்சாலும் இதே மெத்தடில் ஒருக்கா சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. சப்போர்ட் பண்ணுங்கோ, மற்ற கருத்துக்களையும் எழுதுங்கோ. இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.